கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மறுபடியுமாய் உங்களை வாழ்த்துகிறோம். நீங்கள் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பீர்கள் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். பிரியமானவர்களே, நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். யாத்ராகமத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். உன் சகோதரனாகிய ஆரோனுக்கு மகிமையும் அலங்காரமுமாய் இருக்கும் பொருட்டு பரிசுத்த வஸ்திரங்களை உண்டு பண்ணுவாயாக. இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்தில் வர்றாங்க. வரும்பொழுது அங்கே மோசேயை கொண்டு சொன்னது போல ஆசரிப்பு கூடாரம் அங்கு அமைக்கப்பட்டு விட்டது. அமைக்கப்பட்ட ஆசரிப்பு கூடாரத்திற்கு ஊழியம் செய்வதற்கு, கர்த்தருக்கு ஊழியம் செய்வதற்கு கர்த்தர் லேவி கோத்திரத்தை பிரித்தெடுத்தார். அந்த பிரித்தெடுக்கப்பட்ட லேவி கோத்திரம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் தேவனுக்கும் நடுவாக நின்று ஊழியம் செய்வதற்கு கர்த்தர் பிரித்தெடுத்தார். மோசே கூட ஒரு இடத்துல சொல்லுவாரு, வாதையினால் ஜனங்கள் செத்து கொண்டிருக்கிறது, கர்த்தருடைய சமூகத்திலிருந்து கடுங்கோபம் புறப்பட்டு வருகிறது, நீ போய் ஆசரிப்பு கூடாரத்தில் உள்ளே போய் அதிலே தழலை எடுத்துக்கொண்டு, தூபகலசம் எடுத்துக்கொண்டு, தழலை எடுத்துக்கொண்டு நீ மரித்தவர்களுக்கும் உயிரோடு இருக்கும் நடுவில் நில்லுன்னு சொல்லும் பொழுது அங்கே அதுக்கப்புறம் தேவ கோபம் மாறிட்டுன்னு வேதம் சொல்லுகிறது. அப்ப தேவனுக்கும் மனுஷனுக்கும் நடுவாக நிற்கக்கூடிய ஒரு மத்தியஸ்தன், ஒரு ஊழியக்காரன், பரிந்து பேசுகிறவன், கெஞ்சி பிரார்த்திக்கிறவன், தேவனை மகிமைப்படுத்துகிறவனுக்கு, தேவனை ஆராதிப்பதற்கு, தேவ சன்னிதானத்தில் காத்திருப்ப இருக்கிறவனுக்கு அந்த தேவ சமூகத்திலிருந்து கொண்டு வருகிற வார்த்தைகளை ஜனங்களுக்கு கொடுப்பதற்கு ஒரு அழைக்கப்பட்டு பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு கோத்திரம்தான் லேவி கோத்திரம். இந்த லேவி கோத்திரத்தில் அந்த ஆசாரிய ஊழியத்தை செய்வதற்கு அவங்களுக்கு என்ன வேணும்ன்றாருன்னா, உன் சகோதரனாகிய ஆரோன் மகிமையும் அலங்காரமாக இருப்பதற்கு பரிசுத்த வஸ்திரத்தை உண்டு பண்ணுவாயாக என்றார். வஸ்திரங்கள்ல கூட பாருங்க, மகிமை இருக்கணுன்றாரு, அலங்காரம் இருக்கணுன்றார். சோத்திரம். அப்ப நம்முடைய ஆண்டவர் எவ்வளவு நம்ம மேல வைத்து அன்பு பெருங்களேன், பெரிய அன்பு இல்லையா? அன்பு பெருது, தேவனுடைய அன்பு. ஆக ஒரு ஆசாரியனுடைய தலை மேல ஒரு அபிஷேகம் இருக்கும். நல்லா கவனிக்கணும். அந்த அபிஷேகம் மேல இருக்கும், உள்ளுக்குள்ள தேவனுடைய வார்த்தைகளும் வரங்களும் உள்ள இருந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதுக்கு மேல இந்த மகிமை மூடி இருக்குங்க. ஆனா அவர் சொல்றாரு, உன் சகோதரன் எனக்கு ஆசாரி ஊழியத்தை செய்யறதுக்கு அவருக்கு மகிமை அலங்காரமாக இருப்பதற்கு பரிசுத்த வஸ்திரத்தை உண்டு பண்ணுவாயாக. வஸ்திரம் பரிசுத்தமா இருக்கணுங்க. இந்த சகரியாவின் புஸ்தகத்தில் அங்க ஒரு யோசுவானி ஒரு பிரதான ஆசாரியன் இருக்கிறான். பழைய ஏற்பாட்டு பிரதான ஆசாரியன் இல்லை, பழைய ஏற்பாட்டு யோசுவா இல்லை, புதிய அந்த பழைய ஏற்பாட்டில் இன்னொரு ஆசாரியன். அவன் யாருன்னு கேட்டீங்கன்னா அழுக்கு வஸ்திரம் தரித்தவனாக நின்று கொண்டிருக்கிறான். அதனால சாத்தான் அவனை குற்றம் சாட்டுறான். இது சகரியா 3ஆம் அதிகாரத்தில் இருக்குங்க, சரிங்களா? அதனால வஸ்திரம் வந்து எப்படி இருக்கணும்னா பரிசுத்தமா இருக்கணும்ன்றார். அவனுக்கு அது மகிமையா இருக்கணும், அலங்காரமா இருக்கணும். கர்த்தர் அவனோடு கூட பேசணும் இல்லையா? இப்ப வஸ்திரம் அழுக்கா இருந்தா சாத்தான குற்றம் சாட்டுறான். வஸ்திரம் அழுக்கா இருந்தா சாத்தான் வர்றான். வஸ்திரம் பரிசுத்தமா இருந்தா, வஸ்திரம் மகிமையா இருந்தா கர்த்தர்ல பேசுவாரு. இன்னைக்கு உங்க வஸ்திரம் பரிசுத்தமா இருக்குதா? போய் சிந்திச்சு பாருங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரட்சிப்பின் வஸ்திரத்தை நீங்க பாதுகாக்கிறீங்களா? அது உங்களுக்கு அலங்காரங்க, அது உங்களுக்கு மகிமை, அது பரிசுத்தம். அந்த வஸ்திரத்து மேல நீங்க கவனமா இருக்கணும், சரிங்களா? ஆசாரியனுக்கு ஒரு தகுதி இருக்கு. அந்த தகுதியை மேம்படுத்துவதற்கு சில உபகரணங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். அவைகள் வழியாக ஒரு மனிதன் போகும்பொழுதுதான் அந்த முழுமை அடையும், சரிங்களா? நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, ஆசாரிய ஊழியத்தை செய்வதற்கு ஆரோனுக்கு மகிமையும் அலங்காரமாய் இருப்பதற்கு பரிசுத்த வஸ்திரத்தை உண்டு பண்ணுவாயாக என்று சொல்லி பரிசுத்த வஸ்திரத்தின் மேல் கவனம் செலுத்துகிற கர்த்தர் ஆண்டவரே, பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. வஸ்திரத்துல கூட அந்த கரைபடாத வஸ்திரமா இருக்க கர்த்தாவே, இந்த காணொலியை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ரட்சிப்பின் வஸ்திரத்துல கவனமாக இருக்க கர்த்தர் உதவி செய்வீராக. ஆசீர்வதிங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.